Hello F M கேட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு உலக vitiligo தினத்தை முன்னிட்டு டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர் டி சுப்ரமணியன் நம்ம கூட இருக்காங்க. டாக்டர், vitiligo வந்து பரம்பரையா, இது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது தொடர்புகளுக்கு பரவுமா? ஒருவருக்கு vitiligo வந்தா என்ன செய்யணும்?
ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் vitiligo patients எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு vitiligo இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பட் ஆனா வந்து நூறு சதவீதம் வருமான்னு கேட்டீங்கன்னா வராது. ஸோ அப்படிங்கிறப்போ vitiligo வந்துடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டிலிகோவை சரி செய்ய முடியுமா முடியாதான்ற மனக்குழப்பங்களுக்காக அந்த பேஷண்ட்ஸ் ஆளாவாங்க. அவங்க வந்து எந்த ஒரு மருத்துவ உதவி எடுக்காம அவங்க பாட்டு இதை நினைச்சு வருத்தப்பட்டு அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகாம மருத்துவர்களை அணுகினால் அவருக்கான சரியான மருத்துவம் கிடைக்கும். இதை நாம் கட்டுப்படுத்த முடியும்.
Thank you doctor. Doctor, விட்டிலிகோனா என்ன? அதை எப்படி ஒருவர் பெற முடியும்?
விட்டிலிகோங்கிறது தன் எதிர் தாக்க நோய். ஸோ இதை தமிழ்ல ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டுல ஒரு செக்யூரிட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திருடங்களை தான் பிடிக்கணும், வீட்டுக்குள்ள இருக்கிற ஆளுங்களை பிடிச்சி அடிக்க கூடாது. ஸோ அதே மாதிரி நம்மளோட எதிர்சக்தியானது வெளியில இருக்கிற பாக்டீரியா, வைரஸ் கிருமிகளை தான் வந்து தாக்கி நம்மளை பாதுகாக்க வேண்டும். ஆனா இந்த எதிர்ப்பு சக்தியானது நம்மளுடைய தோலில் உள்ள செல்களையே தாக்க தொடங்கும் பொழுது அது தன்வினை தாக்க நோயாக மாறுகிறது. ஸோ அப்படிங்கிறப்போ செக்யூரிட்டியா இருந்தா வேலையை விட்டு நம்ம நிறுத்திடலாம். பட் ஆனா நம்ம எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம லைஃப் லாங் நம்ம கூட தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ இந்த தன்வினை தாக்க நோய்கள் எல்லாமே நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நோய்களாகும்.
Thank you doctor. Doctor, விட்டிலிகோவுக்கு சிகிச்சை அளிக்கவோ குணப்படுத்தவோ முடியுமா? அது மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் என்ன?
ஒரு முறை vitiligo வந்துவிட்டால் வாழ்நாள் முடியும் வரை vitiligo இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். விட்டிலிகோக்கான மருத்துவ சிகிச்சை முறைகள் என்று என்னன்னு பாத்தீங்கன்னா, vitiligo வந்து பரவுவதை தடுப்பது, பின் விட்டிலிகோவினால் இழந்த அந்த நிறமியை மீண்டெடுப்பது. விட்டிலிகோவை தடுப்பதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரீம்கள், ஆயின்மெண்ட்டுகள், பின் மாத்திரைகள், புற ஊதா கதிர் சிகிச்சை முறைகள், அறுவை சிகிச்சை முறைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. vitiligo வந்துடுச்சு அப்படின்னா நம்மளால கட்டுப்படுத்துறது தான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய எய்ம் அப்படின்னு சொல்றத அதுதான்.
Thank you doctor. Vitiligo உள்ள ஒருத்தங்க திருமணம் செஞ்சுக்கிறது, நீச்சல், மல்யுத்தம் போன்ற விளையாட்டு நடவடிக்கைகளை ஈடுபட்டு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியுமா? இந்த உலக vitiligo தினத்துல சமுதாயத்துக்கு நீங்க சொல்ல விரும்புற செய்தி என்ன?
இப்ப மல்யுத்தம் இந்த மாதிரி இதுல வந்து நமக்கு அடிபடும் வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி விளையாட்டுகளில் vitiligo ஏற்கனவே உள்ளவர்களுக்கு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதே தவிர மல்யுத்தம் விளையாடுவதனால் ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. vitiligo உள்ளவர் திருமணம் தாராளமாக செய்து கொள்ளலாம். vitiligo உள்ள நோயாளிகள் மருத்துவர்களை வந்த உடனே அணுகினால் வைத்தியம் செய்து சரி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை நன்றாக அவர்கள் புரிந்து கொண்டு சமூகத்துடன் இணைந்து வாழ வேண்டும்.
Thank you doctor.
Issued in public interest by Glenmark Pharmaceuticals.